வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் கடந்த கால ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் இனப்படுகொலை புரிந்திருக்கின்றார்கள். இனப்பிரச்சினை தொடர்பாக எந்த தீர்வும் முன்வைக்கவில்லை. ஊழல் மோசடியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார்கள் என்னும் நல்ல விடயங்களை ஒரு பாராளுமன்றத்தில் முன்வைக்கும் போது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அதை ஆதரித்து வாக்களிக்க வேண்டியது அவர்களுடைய இறைமையாகும். ஆனால் சிறுபான்மை கட்சிகளை சேர்ந்த பல மக்கள் பிரதிநிதிகள் மௌனியாக இருப்பதென்பது ஏற்புடைய காரியங்கள் அல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் கைகளுக்கு நேரடியாக வீடு வீடாக அதிகாரம் செல்ல வேண்டுமாயின் பல பல நியதி சட்டங்களை உருவாக்குவதற்குரிய பொறுப்பு இருக்கின்றன. அந்த நியதி சட்டங்களை உருவாக்கும் பட்சத்தில் ஏற்கனவே கிழக்கு மாநிலத்தில் 5 நியதி சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் 66 70 நியதி சட்டங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த நியதி சட்டங்களை உருவாக்கும் பட்சத்தில் சில ஒரு 15-20 வீதத்துக்கு மேற்பட்ட பல அதிகாரங்களை மக்களின் காலடிக்கு கொண்டு செல்ல முடியும். கிழக்கு மாநிலத்தை பொறுத்தவரையில் 40% தமிழர்களும் 36 37% முஸ்லீம்களும் 23% சிங்களவரும் வாழ்கின்ற கிழக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 37 மாகாண சபை உறுப்பினருமை கொண்ட கிழக்கு மாகாணத்தில் 19க்கு மேற்பட்ட 18க்கு மேற்பட்ட ஆசனங்களை கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மையான ஒரு கட்சிகள் பெரும் பட்சத்தில் தேர்தல் ஆணைக்குழு பெரும்பான்மையான கூடுதலான வாக்கை பிரதிநிதித்துவத்தை எடுத்தவர்களை ஆளும் தரப்புக்குரிய ஆட்சியை அமைக்குமாறு அறைகூவல் விடுப்பார்கள். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் தமிழர் ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டுமாயின் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் கட்சிகள் ஓரணியில் ஒன்று சேர்ந்து ஓரணியில் நின்று ஒரு தலைமை கீழ் தேர்தலில் போட்டியிடும் பட்சத்தில் தமிழர் ஒருவரை முதலமைச்சராக பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றுள்ள சூழ்நிலையை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களுடைய வாக்கு வேறொருக்கு விழக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்கனவே கடந்த பாராளுமன்றத்திலும் உள்ளூராட்சியிலையும் வேறு வேறு பிரதிநிதி கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தமிழ் பிரதிநிதித்தை பெறுகின்ற சூழ்நிலையில் பிரிந்து கேட்குமே ஆனால் தமிழர்களின் முதலமைச்சருக்கு கேள்விக்குறியை உண்டாக்குவதற்கு தமிழ் கட்சிகள் வழியமைக்காது என நான் நம்புகிறேன். ஆகவே கிழக்கு மாகாணத்தில் தமிழர் ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டுமாயின் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து கேட்கும் பட்சத்தில் தான் முதலமைச்சர் ஒரு தமிழரை பெற முடியும் என்ற நியாயத்தையும் ஆதிக்கத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.